Hi friends, welcome to Suresh channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கவலை மீன் வறுவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் கவலை மீன் வந்து நூறுரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு இருபது கவலை இருக்குது. அந்த கவலையில் முதல்ல நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் மஞ்சத்தூள் போட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், இது வந்து வறுவலுக்கான மசாலா, தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், லெமன் ஒரு முழு லெமனும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விடுங்க. மீன் வந்து மீனில் வந்து மசாலா நல்லா ஒட்டணும். இது மாதிரி நல்லா மீனை கையை வச்சு பெரட்டி வச்சுக்கோங்க மசாலாவை. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். இப்போது பேனை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து தவா ஃப்ரை தான். இப்போது எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா வச்சு மீனை ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மீனையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீன் நல்லா வெந்துட்டுருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ மீனை திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி ஒரு பக்கம் வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. வேகத்துக்கு முன்னாடி திருப்பினீங்கன்னா மீன் உடஞ்சிரும். கொஞ்சம் வெடிக்கும், பக்கத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, மீன் வெடிக்கும். எனக்கு இப்போது வறுக்கும் போதே ரொம்ப டெம்ப்ட் ஆகுது. இது டேஸ்ட் சத்தியமாக நல்லாயிருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு நெத்திலி ஃப்ரை எப்படி கடாயில் போட்டு பொரிச்செடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். மத்தி மீன்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். My favourite is மத்தி மீன். உங்களுக்கு என்ன ஃபேவரட்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மீன் வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இப்போ பொரிச்ச உடனே மீன் மொத்தம் காலியாகிடும். இது செகண்ட் டைம் வந்து அம்மா போடுறாங்க.
இந்த மீனும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மீன் வெந்துடுச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட போகலாம். Thank you for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.